உண்மையுள்ளவர். ஒரு படகுல நீங்க எல்லாரும் உங்க குடும்பத்துல நீங்க எல்லாரும் போய்கிட்டு இருக்கலாம், நல்லா போய்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா காற்று அடிக்கும், காற்று அடிக்கும். நீங்க போகிற அந்த படகுல தான் அந்த காற்று அடிக்கும், அலைகள் மோதும், புயல் காற்றுகள் அடிக்கும். நீங்க போகிற படகு தான் ஆடும். நீங்க உள்ள இருந்து கலங்குவீங்க, அலறுவீங்க, கத்துவீங்க, ஏசப்பா இந்த படகு ஆண்டவரே அப்பா இந்த காற்றுனால பாதிக்கப்பட்டு அப்பா இது கவிழ்ந்துருமோன்னு சொல்லி அந்த படகை ஆண்டவரே இந்த படகுக்குள்ள நாங்க இருக்கிறோம் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க அலறலாம், ஒருவேளை கத்தலாம், கதறலாம். ஆண்டவரே நான் இதுல முங்கிருவனோ, நான் இதில் முங்கிருவனோ, எங்கள் வாழ்க்கை இதோட முடிஞ்சிச்சோன்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை கலங்கி நிற்கலாம். ஆனால் என் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை அழைத்த தேவன், நான் உன்னை அழைத்த தேவன், அழைத்தவர் ஒருபோதும் மாறாத கர்த்தர், அவர் உங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆ உலகத்தில் உள்ள மனுஷன் பார்ப்பான், நீ தனியாக தான் நிற்கிறா, இந்த இடத்துல நீ தனியாக தான் நிற்கிறான்னு உலகத்தில் இருக்கிற மனுஷன் பார்ப்பான். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, என் ஏசப்பா உங்க பின்னாடி நிற்கிறார். உங்களுக்கு பின்னாடி ஒரு சேனையே நிற்கிது, உங்க பின்னாடி ஒரு சேனையே நிற்கிது. ஏன்னா அவர் சேனைகளின் கர்த்தர், அவர் சேனைகளின் கர்த்தர். உங்க கூட இருந்து அவர் உங்களை வழி நடத்துகிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.